என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. யோபு எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று பக்தனாகிய யோபு இவ்விதமாக அவர் சொல்கிறார். உடைக்கப்படாத எதுவும் உபயோகத்திற்கு உதவாது, நசுக்கப்படாத எதுவும் நறுமணம் தராது. உடைக்கப்படுவை தமது தோற்றத்தை இழந்தாலும் அதன் பலனான நறுமணம் என்றும் வீசும். இதற்கு ஒரு உத்தம சாட்சியாக விளங்குபவர்தான் யோபு. யோபு ஆபிரகாம் காலத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் அவர். இவர் ஒரு உத்தமர், குற்றம் சாட்டப்படாதவர், சன்மார்க்கவர், நன்மை செய்து நீதியாய் வாழ்ந்தவர். தேவனுக்கு பயந்து தன்னை காண்கிறார், தன்னை காண்கிற ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி பயத்துடன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த ஒரு மனுஷர், பொல்லாப்புக்கு விலகிற தேவ மனுஷர். அப்படிப்பட்ட யோபுவை சாட்சியை குறித்து தான் கர்த்தர் இவ்விதமாக சொல்கிறார். இவ்விதமாக வாழ்ந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவர் சொல்கிறார், நான் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று. சோதனை மிக அவசியம். சன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்தவர், உத்தமனாக இருந்தவர், தன்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி தேவனுக்கு பயந்து தீமைக்கு விலகிற ஒரு மனுஷர். அவரை போல ஒரு மனுஷர் அந்த நாட்களில் இல்லை. தேவாதி தேவனே அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றால் பாருங்கள், அவர் எந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார் என்று சொல்லி. அப்பேற்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் சோதனை வருகிறது. ஒரே நாளிலே தன் வாழ்க்கையில் புரட்டி போடுகிற சம்பவம் அவர் வாழ்க்கையில் நடக்கிறது. சகல சம்பத்தையும் அவர் இழக்கிறார். தன் மனைவியை தவிர பத்து பிள்ளைகளை ஒரே நேரத்தில் இழந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவருடைய வாழ்வு தலைக்கீழாக மாறியது.
தன் சால்வையை கிழித்து ஆறுதலற்றவராக சரீரம் முழுவதும் பற்களால் நிரம்பி ஒரு ஓட்டை எடுத்து தன் சரீரத்தை சொரிந்து கொள்ளும் அளவிற்கு அவருடைய வாழ்க்கை மாறினது. மனைவி தூஷித்தார். நண்பர்களோ அவர் கொடிய பாவம் செய்திருப்பார் என்று சொல்லி அவரை தூற்றித் திரிந்தார்கள். ஆனால் இது எல்லாவற்றை பார்க்கிலும் என் தேவன் பெரியவர் என்று சொல்லி யோபு தேவனை தூஷிக்காதபடிக்கு அதற்கு பிரதித்துரமாக என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலை ஸ்தலத்திலும் உடைய ஊழியத்தின் பாதையிலும் சோதனை நமக்கு அவசியம். ஏதோ ஒரு காரியத்தில் நான் சோதிக்கப்படுகிறேன், ஏன் எனக்கு இந்த சோதனை? சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத துயரங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் கண்ணீர்களும் உபத்திரவங்களும் ஒன்னொன்று பின்பாக ஒன்று நடக்கிற பொழுது அந்த சோதனை நமக்கு தாங்கல்லா ஒரு துயரத்தை கொண்டு வருகிறது. சில சமயங்களில் தேவாதி தேவனும் கூட மௌனமாக இருப்பாரா? யோபுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இருந்தது. தேவன் அமைதியாக இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை நேர்ந்தது. அதே போலத்தான் சில சமயங்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள் நமக்கு நேரிடுகிற பொழுது தேவன் அமைதியாக இருப்பார். காலம் வரும், நேரம் வரும். இந்த சோதனை நாட்களில் நம்மை ஆண்டவர் புடமிட்டு சோதிக்கப்படுகிற பொழுது நாம் பொன்னாக விளங்குவோம். இன்னும் ஆண்டவரிடத்திலே கிட்டி சேரக்கூடிய நாட்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் சோதிக்கப்படுகிற பொழுது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். அந்த சோதனை நாட்களில் பொறுமையோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். உபத்திரவங்கள், துயரங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள் வருகிற பொழுது அமைதியோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். நீங்கள் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவீர்கள். யோபுடைய வாழ்க்கையில் அப்படி நேர்ந்தது. நண்பர்கள் தூற்றினார்கள், மனைவி தூஷித்தாள், இவன் பாவம் செய்திருப்பான் என்று சொல்லி அநேகர் குற்றம் சாட்டினார்கள். சில சமயங்கள் அப்படியும் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே உங்களை சார்ந்தவர்களே உங்களை தூற்றுவார்கள், நீங்கள் நம்பினவர்களே உங்களை குற்றம் சாட்டுவார்கள். நேரிடும். சோர்ந்து போகாதிருங்கள். சோதித்த பின்பு நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள். ஒரு நாள் வரும், ஒரு நேரம் வரும். கர்த்தர் உனக்கென்று ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார், உனக்கென்று ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறார். நீ சோதித்த பின்பு உன்னை தூற்றினவர்களுக்கு மத்தியிலே, உன்னை தூஷித்தவர்களுக்கு மத்தியிலே, உன்னை நிந்தித்தவர்களுக்கு மத்தியிலே, இழப்பை சந்தித்த நாட்களுக்கு நிகராக, துயரத்தை அனுபவித்த நாட்களுக்கு நிகராக, வேதனை அனுபவித்த நாட்களுக்கு நிகராக, நிந்தை அனுபவித்த நாட்களுக்கு நிகராக, கண்ணீரை அனுபவித்த நாட்களுக்கு நிகராக என் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார், உன் பெயரை கனப்படுத்துவார். எந்த இடத்துல நீ நிந்திக்கப்பட்டாய், உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, நீ படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்தி காண்பிப்பார். உன்னை தூற்றின வாய்கள் அடைக்கும்படி கர்த்தர் செய்வார். உன்னை குற்றம் சாட்டு நாவுகள் தலை குனிந்து நிற்கும்படி கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவீர்கள். யோபு அதன் பின்பு ரெண்டு மடங்கு அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவருடைய பெயரை கனப்படுத்தின தேவன் இந்த காலை ஆராதனை நாளிலும் உன் நடுவிலே கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன் பெயரை கனப்படுத்தி உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை ஆராதனை நாள் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். சோதித்த பின்பு கர்த்தர் பொன்னாக விளங்க செய்வீங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நிந்தைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் வருகிற பொழுது உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகக்கூடாதபடிக்கு இந்த சோதனையின் மத்தியிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நீர் பொன்னாக விளங்க செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் இப்படி நாம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, சோதித்த பின்பு நீங்கள் பொன்னாக விளங்குவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.